Welcome to Porkodi samayal vlog. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான பீட்ரூட் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து Tifen உக்கு மட்டும் இல்லை, நம்ம ரைஸ்க்குமே சேர்த்து சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம beetroot எடுத்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு அது சூடானோடனே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுந்தப்பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாமே ஒன்றா சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கப்ப நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை பொறுமையாக இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வர இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பீட்ரூட்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை இது கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பீட்ரூட்டை நல்லா வதங்கி வந்துட்டுருக்கிறப்ப இப்போ ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட்டை ஏன் ஃபஸ்ட்டே நம்ம வந்து சேர்த்துருக்கோன்னா அது முன்னாடியே கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதங்கணும். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பூண்டு பச்சை மிளகாவும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு எல்லாமே நல்லா எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுறணும். அப்படி இல்லைன்னா நம்ம அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். அதுக்காக நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தான் இந்த சட்னியை வந்து அரைக்கணும். கொஞ்சம் பொறுமையாக இதை வதக்கிக்கலாம். இதில் நீங்கள் வரமிளகா சேர்த்து அரைச்சா கூட நீங்கள் சுட சுட ரைஸ்க்கு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் இதை Tifen உக்காக பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெண்டு விதமாகவும் அதை வந்து அரைச்சிக்கலாம். இப்போ கடைசியாக நம்ம அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு ரெண்டு டைம் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பெரண்டு வந்துட்டுருக்கு. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படியே எல்லாம் ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை, ஒரு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம், நம்ம எப்போதும் சேர்க்குற மாதிரி சேர்த்து இதை தாளித்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பீட்ரூட் சட்னி நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது சுட சுட சாதம், இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிள்ளைங்க கூட கண்டிப்பாக லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் Porkodi samayal vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பைங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.